Lions இன்டர்நேஷனல் மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி நான்கு J-ன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தேர்வு பெற்ற Lion A.T.ரவிச்சந்திரன் முதல் துணை ஆளுநர் Lion P. மணிசேகர் இரண்டாம் துணை ஆளுநர் Lion R.நரசிம்மன் ஆகியோருக்கு பாராட்டு விழா Lion Doctor S. நாராயணமூர்த்தி அவர்களின் தலைமையில் சென்னை மயிலாப்பூரில் தனியார் ஓட்டலில் சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தில் தற்போதைய ஆளுநர் Lion V. Bajendrababu மற்றும் முன்னாள் ஆளுநர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், மண்டல, வட்டார தலைவர்கள், அனைத்து சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வரும் ஆண்டில் தனது தலைமையில் ரோர் என்ற தலைப்பில் செயல்படுத்த உள்ள சேவைகள் பற்றி அரிமா மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி நான்கு J-ன் ஆளுநர் Lion A.T.ரவிச்சந்திரன் அவர்கள் எடுத்துரைத்தார். இதில் முழக்கமிட ஆசை Lion J. Rajasimman, D C P Marketing மற்றும் E C members என பலர் கலந்து கொண்டனர்.
குழுமத்திற்கு பாராட்டு விழா. வரும் ஆண்டினுடைய மாவட்டத்தினுடைய இந்த ஆண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள முன்னாள் ஆளுநர்கள், கண்டிப்பாக ஆளுநர் முன்னாள் ஆளுநரை பற்றி நம்ம நா- நாராயணமூர்த்தி பேசினார். விஷன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் சாதனை புரிந்து கூட்டு மாவட்டத்தில் ஒரு முதன்மையான சங்கமாக வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உங்களுடைய அர்ப்பணிப்பையும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும் என்று வா- அன்போடு கேட்டுக்கொண்டு.
நாராயணமூர்த்தி அண்ணன் அவர்கள் வந்து லயன்ஸ் கிளப் ஆஃப் புஷ்பா நகர் சங்கத்தை சேர்ந்தவர்கள். லயன்ஸ் கிளப் ஆஃப் புஷ்பா நகர்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து அண்ணன் வேணுகோபால் தான். வேணுகோபால் அவர்கள் கடந்த இருபது வருடமாக நமது இந்த அஹ், இயக்கத்திற்கு, நமக்கு மாவட்டம் த்ரீ டு ஃபோர் ஜேக்கு அவர்கள் காட்டிய வழியில் அந்த சங்கம் நடக்கின்ற காரணத்தால் மாபெரும் தலைவராக உருவாகியுள்ளார் நமது நாராயணமூர்த்தி அவர்கள். அதைத் தொடர்ந்து கன்வென்ஷன், இப்போது ஃபெலிசிட்டேஷன், எல்லாம் மாபெரும் ச- ஒரு சரித்திரம் படைக்கின்ற ஒரு நிகழ்வு. அடிஷனலாக இன்னைக்கு இந்த வருஷம் ரெண்டு போர்ட்போலியோ குளோபல் எக்ஸ்டென்ஷன் டீமும் தலைவர் அவர்கள் தான் செய்ய இருக்கிறார்கள். அதற்கு அத்தனைக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வருடம் இதே அரங்கில் லயன்ஸ் கிளப் ஆஃப் கொரட்டூர் எங்க சங்கத்தை சேர்ந்த எம் டி நாகராஜ் அவர்கள் இந்த ஃபெலிசிட்டேஷன் ஃபங்க்ஷன் அவர்களை நமது பஜேந்திர பாபு அவர்களுக்கு மிக சிறந்த முறையில் நடத்தி கொடுத்தார்கள். அதே போல அண்ணன் நான் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். நிச்சயமாக நீங்கள் செய்வது எனக்கு பெருமகிழ்ச்சி என்றேன் நாராயணமூர்த்தி அவர்களிடம். அதே அரங்கில் அதே போல ஒரு சிறப்பான நிகழ்வை நடத்தி கொடுத்ததற்கு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
நமது மாவட்டத்தின் அறிஞர் அண்ணா லயன் நாராயணமூர்த்தி அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற Lion Dhanalakshmi Narayanamurthy. இது வருகின்ற ரோர் ஆண்டிலும் நம்முடைய அன்புக்குரிய ஆளுநர் Lion A.T. ரவிச்சந்திரன் அவர்களுக்கு தொடர்ந்து நானும் இரண்டாம் துணை ஆளுநர் திரு லயன் நரசிம்மன் அவர்களும் தொடர்ந்து கொடுத்து இந்த ஆண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டுல கூட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்டம் மூன்றாவது நான்காவது இடங்களிலே இழுத்து இழுத்து வந்துட்டு இருந்தோம். இந்த ஆண்டு ஆரோக்கியமான ஒரு ஆர்சி, முத்துக்களான ஆர்சி, வட்டார தலைவர்கள், வைரங்களான வட்டார தலைவர்கள், உங்களின் முழு ஒத்துழைப்போடு இந்த ஆண்டு ஆரம்பம் முதலே நம்முடைய மாவட்டம் கூட்டு மாவட்டத்தில் முதலிடத்தில் கொண்டு வருவதற்கு பாடுபடுவோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறோம். கைதட்டது குறைஞ்சு போச்சப்பா.
Lion Narayanamoorthy, District Governor, and the other distinguished Lion members in the dais as well as in the invited Lions. எல்லோருக்கும் மாலை வணக்கம். Thank each every one of you who voted me in favor of me and elected as the second Vice District Governor for the year two thousand twenty-four. I thank from my bottom of my heart. And we, with the help of the distribution team, within one hour we could distribute entire projects, al-, almost worth of seventeen lakhs rupees. That was the record. And, and also that, not only that, I maintained a transparent accounts and distributed during the meeting to the governor and other members. That was appreciated by the International Past International Director Lion K G R. So now, having accepted this responsibility as a second Vice District Governor for the year twenty-four twenty-five, I commit myself that I will extend my wholehearted support to our governor, incoming governor Lion A T Ravichandran, and work together, together with the first Vice District Governor to raise the level of our, uh, our District three twenty-four J. If not, we could maintain the same. I, I assure that I once again I thank all the line members of our District three twenty-four J for having elected again one. Thank you very much.
Narayanamurthy அவர்கள் உண்மையிலேயே நம்ம கவர்னர் வந்து அவர் கூடவே தொடர்ந்து மூணு மாசம் பயணிக்கிறதுனால எனக்கு தெரியும். ஜிஇடி தான் அவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா லாஸ்ட் இயர் எங்க சங்கத்தை சேர்ந்த எம்டிஆர் நாகராஜ் அவர்கள் நம்ம ஆளுநர் பஜேந்திர பாபு அவர்களுக்கு அந்த பொறுப்பை எடுத்து சிறப்பா செஞ்சது மட்டுமல்ல, அது முதல் நிகழ்வு வெற்றியா அமைஞ்சதுனால அந்த ஒரு வருஷம் போல அவர் அதிர்ஷ்ட கவர்னர் அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம் பஜேந்திர பாபு. அந்த அளவுக்கு அவர் நல்லா அமைஞ்சது. அதே மாதிரி அண்ணன் நாராயணமூர்த்தி அவர்கள் ஜிஇடி கொடுத்தா கூட அவரே கேட்டுதான் இந்த பெலிசியேஷன் வாங்கினாரு. நான் தான் இந்த முதல் நிகழ்வு செய்வேன்னு அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Lions மாவட்டம் three two four J Lions Clubs International உலகளாவிய இயக்கம். அந்த இயக்கத்தில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருடத்திற்கான ஆளுநர் தேர்வுக்கான பாராட்டு விழாவை மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்திய நமது அண்ணன் நாராயணமூர்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் ஒரு ஒரு ஆண்டும் நமது இந்த சமுதாயத்துக்கு தேவையான நலத்திட்டங்களை இந்த லயன்ஸ் இயக்கம் உலகளாவிய அளவில் செய்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் நமது திட்டமாக ரோர் என்பதை அறிவித்துள்ளோம். அதன் மூலம் நாம் வந்து எஜுகேட் டு எலிவேட் என்று லயன்ஸ் பள்ளி ஒன்றை நமது சென்னையில் நிறுவ உள்ளோம். அதைத் தொடர்ந்து பசிப்பிணி போக்கும் திட்டமாக ஏறக்குறைய முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்களும் தொடர்ந்து உணவளிக்கும் வகையில் ஏழைகள் பசியாற்றிட ஃபுட் ஆன் வீல்ஸ் என்ற திட்டத்தையும் துவங்க உள்ளோம். இரண்டு திட்டங்களும் மாபெரும் திட்டங்களாக வருகின்ற நேரத்தில் நமது புரோகிராம் ரோர் என்பதை இந்த வருடம் முழுவதும் செயல்படுத்த ஏறக்குறைய நூத்தி ஐம்பத்தி மூன்று சங்கங்கள் தயாராக உள்ளன. அத்தனை தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.